இயல் 5. துணைப்பாடம் விளையாட்டுச் சிறுவன். பாடம் அறிமுகம். விளையாட்டுச் சிறுவன் ஒரு மென்மை உணர்ச்சியுடன் மாறினான் என்பது இக்கதையாகும். இதில் ஆசிரியர் தனது சிறுவயது வகுப்பு தோழனான சுதாகர் கடின உள்ளத்தை கொண்டிருந்ததை பற்றி கூறியுள்ளார். அவனுடைய வன்முறை தன்மையைக் கண்டு அனைவரும் பயந்தனர். ஆனால் அவனது வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியால் அந்த விளையாட்டு சிறுவனின் மனதில் மென்மை உணர்ச்சி திடீரென இரக்கமாக மாறுகிறது. சுதாகருக்கு உயிரினங்கள் மீது இரக்கம், அன்பு மற்றும் பரிதாபம் போன்ற உணர்வுகள் தோன்றின. வாழ்க்கை மதிப்பு. வன்முறை போக்குகளை எதிர்ப்பது, பறவைகள் மீது அன்பு, இரக்கம் மற்றும் அனுதாபம், குழந்தை நட்பு விளையாட்டுகள், பெரியவர்களுக்கு மரியாதை, உண்மையான நட்புணர்வு, ஒருவரின் சிந்தனையில் மாற்றம் சாத்தியம். நான் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு பலவிதமான வகுப்பு தோழர்கள் இருந்தனர். சரவணன் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவனுடைய எல்லா வேலைகளும் தனித்துவமாக இருந்தன. கேள்வி புரியாத போது மை பாட்டிலை எடுத்து குடிப்பது வழக்கம். கருப்பு மை குடிப்பது அவனுடைய ஞானத்தை கூர்மையாக்கும் என்று யாரோ அவனிடம் சொல்லி இருக்கிறார்கள். ஒருமுறை ஆசிரியர் கோபத்தில் அவனை அடிக்க கையை உயர்த்திய போது அவன் மிகவும் உரத்த குரலில், ஆசிரியர் கொல்ல பார்க்கிறார், ஆசிரியர் கொல்ல பார்க்கிறார் என்று சத்தமாக கத்தினான். என்ன நடந்தது என்பதை பார்க்க சுற்றியுள்ள ஆசிரியர்களும் மாணவ மாணவியரும் ஓடி வருவார்கள். வகுப்பில் உள்ள சிறுவர்கள் சிரிக்கத் தொடங்குவார்கள். உடனே ஆசிரியர் அவனை அடிப்பதை நிறுத்திவிடுவார். மற்றொரு வகுப்பு தோழன் இருந்தான், சுதாகர். நாங்கள் அனைவரும் அவனை பார்த்து பயந்தோம். அவனை அனைவரும் கவட்டை பையன் என்று கூறுவார்கள். அவன் கையில் ஒரு கவன் வைத்திருப்பான். அவனது குறி துல்லியமாக இருக்கும். பறவைகளின் கூடுகள் மீது குறிவைத்து அடிப்பான். மரத்தடியில் நின்று கொண்டு அடுத்த நொடியில் பறவைகளின் சத்தம் கேட்கும்படியும் கூடுகளிலிருந்து வைக்கோல் வெளியே வரும்படியும் குறிவைத்து அடிப்பான். மேலும் மரக்கிளைகள் காற்றில் சிதறத் தொடங்கும். உடனே அவன் விரைவாக மரத்தின் மீது ஏறி கூடுகளில் இருந்து முட்டைகளை வெளியே கொண்டு வருவான். கூடுகளை பிரித்தெறியும் வரை அவன் ஓய்வெடுக்க மாட்டான். அந்த நாட்களில் என் தந்தையின் தொழில் நன்கு வளர்ந்ததால் நாங்கள் பெரிய வீட்டில் வாழ ஆரம்பித்தோம். எங்களுக்கு நகரத்தில் வீடு எதுவும் இல்லை. ஆனால் பழைய பாணியில் ஊருக்கு வெளியே ஒரு பெரிய வீடு இருந்தது. அங்கு நிலமும் மரங்களும் செடிகளும் இருந்தன.
நாங்கள் ஊரை விட்டு விலகி இருந்ததால் எனக்கு அங்கு நண்பர்கள் யாரும் இல்லை. அப்போது சுதாகர் வீட்டிற்கு வரத் தொடங்கினான். அந்த பழைய வீட்டிலும் வீட்டின் முற்றத்திலும் பல பறவைகளின் கூடுகள் இருந்ததால் அங்கே பறவைகளை கவன்கல்லால் அடிக்க நன்றாக இருக்கும் என்று அவன் அறிந்திருக்கலாம். வீட்டின் அருகில் குரங்குகள் சுற்றித் திரிந்தன. வீட்டிற்கு வெளியே புதர்களில் ஒன்றிரண்டு கீரிப்பிள்ளைகள் இருந்தன. வீட்டின் பின்புறம் ஒரு பெரிய அறை இருந்தது. அதில் பயன்பாட்டில் இல்லாத பழைய பொருட்களை நிரப்பி ஒரு கிடங்கு போல அம்மா வைத்திருந்தார். சுதாகர் வந்தவுடன் நான் அவனுடன் விளையாடச் செல்வேன். நான் சுதாகருடன் பழகுவது அம்மாவுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் நான் வீட்டில் தனியாக என்ன செய்வேன் என்று அவர்களும் ஏதும் சொல்லாமல் விட்டு விடுவார்கள். அம்மாவும் விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது என்று நிறைய அறிவுரை கூறுவார். ஒரு நாள் அம்மா என்னிடம், உன் நண்பன் கூடுகளை உடைப்பதில் மகிழ்ச்சியடைகிறான் என்றால் நம் பழைய பொருட்களை வைக்கும் அறையில் உள்ள கூடுகளையும் சுத்தம் செய்ய சொல். பறவைகள் அந்த அறையை மிகவும் பாழாக்கிவிட்டன என்று கூறினார். ஆனால் அம்மா, பறவை கூட்டை உடைப்பது பாவம் என்று நீங்கள்தானே சொன்னீர்கள். பறவை கூடுகளை அகற்றுங்கள் என்று நான் எப்போதாவது தான் கூறுவேன் என்றார் அம்மா. அவன் பறவைகளை கொன்று விடுகிறான். கூட்டை அகற்றுவது வேறு விஷயம். இதற்கிடையில் சுதாகர் வீட்டிற்கு வந்ததும் நான் வீட்டை சுற்றி வந்து கொல்லைப்புற கிடங்கிற்கு அழைத்துச் சென்றேன். பழைய பொருட்கள் வைக்கும் அறை பூட்டப்பட்டிருந்தது. பூட்டை திறந்து உள்ளே சென்றோம். அது சூரியன் மறையும் நேரம். உண்மையை சொல்வதனால் நான் பயந்தேன். நான் நினைத்தேன், இங்கும் சுதாகர் என் இதயத்தை உலுக்கும் அனைத்து அருவருப்பான செயல்களையும் செய்வான் என்று. அம்மா அவனை பழைய பொருட்கள் வைக்கும் அறைக்கு கூட்டிச் சென்று கிடங்கிலிருந்து கூட்டை சுத்தம் செய்ய சொன்னார்கள். ஏன் என்று தெரியவில்லை. நான் சுதாகரை பார்த்தபோது அவன் கவட்டியை பிடித்துக்கொண்டு கூரையின் அடியில் இருந்த மைனாவின் கூட்டை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். பழைய பொருள்கள் உள்ள அறையின் சார்பான கூரைகள் முக்கோணமாக இருந்தன. இரண்டு பரன்கள் மற்றும் அதன் கீழே ஒரு உயரமான தென்னோலை அறை முழுவதும் செருக்கப்பட்டிருந்தது. இந்த தென்னோலையின் மீது உடைந்த மட்டுப்பலகை அருகே ஒரு பெரிய கூடு இருந்தது. அதில் இருந்து குண்டான வைக்கோல், பருத்தி துணிகள் மற்றும் தொங்கும் மரக்கிளைகள் ஆகியவற்றை காண முடிந்தது. அது மைனாவின் கூடு. புறாக்கள் மறுபுறம் தனித்தனியாக சென்று கொண்டிருந்தன. அப்போது மைனாவின் குஞ்சுகள் கூட்டில் இருந்தன.
சுதாகர் தன் உண்டிகோலை எடுத்தான். அப்போதுதான் நான் சிறு மைனா குஞ்சுகள் மஞ்சள் கலந்த நிறத்தில் கூட்டிலிருந்து எட்டி பார்த்ததை கண்டேன். பார்த்தாயா சுதாகர், இது ஒரு புத்திசாலித்தனமான மைனா என்றேன். உடனே மைனா குஞ்சுகள் கூடு கட்டாது, அவைகளின் பெற்றோர்கள் தங்கள் கூட்டிலிருந்து பிரிந்து இங்கு வந்து கூடு கட்டியிருக்கும் வேண்டும் என்றான் சுதாகர். அவைகளின் பெற்றோர் எங்கே என்று நான் கேட்டேன். அது தன் குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வர சென்றிருக்கும், சீக்கிரம் வந்துவிடும் என்று கூறிக்கொண்டே உண்டிகோலை எடுத்தான் சுதாகர். கூட்டில் உண்டிகோலை அடிக்காமல் இருக்க நான் அவனை தடுக்க விரும்பினேன். ஆனால் சுதாகர் உண்டிகோலை பார் என்று சத்தத்தை தொடர்ந்து தன் என்று ஒலித்தது. உண்டிகோலில் குழாக்கற்கள் கூட்டில் போகாமல் நேராக கூரைக்குச் சென்றன. அங்கு தகரத்தாள்கள் வைக்கப்பட்டிருந்தன. இரண்டு மைனா குஞ்சுகளும் கூட்டின் நடுவில் எங்கோ ஒளிந்து கொண்டன. மைனாவின் குஞ்சுகள் பயத்தில் அமைதியாகிவிட்டன போல் தோன்றியது. அப்போது சுதாகர் கற்களை சரமாரியாக அடித்தான். இந்த முறை கூழாங்கல் தென்னோலையை தாக்கியது. சுதாகர் தனது இலக்கை தவறவிட்டதை நினைத்து பொறுமை இழந்தான். இரண்டாவது இலக்கையும் தவறவிட்டதால் மிகவும் கோபமடைந்தான். இம்முறை சிறிது நேரம் அமைதியாக நின்றான். மைனாவின் குஞ்சுகள் மீண்டும் தங்கள் தலையை உயர்த்தி கூண்டுக்கு வெளியே எட்டி பார்த்தபோது சுதாகர் மூன்றாவது அடியை அடித்தான். இந்த முறை கூழாங்கல் கூட்டின் விளிம்பில் மோதியது. 3-4 வைக்கோல்களும் பஞ்சு உருண்டைகளும் பறந்து சிதறி தரையை நோக்கி பறக்கத் தொடங்கின. ஆனால் கூடு கீழே விழவில்லை. அப்போது ஒரு பயங்கரமான நிழல் அறையை சூழ்ந்து உலுக்கியது. நிமிர்ந்து பார்த்தோம். மட்டுப்பலகையிலிருந்து வரும் வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தது. கூரையின் மீது ஒரு பெரிய கழுகு தன் இறக்கைகளை விரித்து அமர்ந்திருந்தது. இருவரும் நின்று அதனை பார்த்தோம். மேலே அமர்ந்திருந்த கழுகு பயங்கரமான தோற்றத்துடன் தெரிந்தது. அது கழுகு கூடாகத்தான் இருக்க வேண்டும். கழுகு தன் கூட்டிற்கு திரும்பிவிட்டது என்று நான் சொன்னேன். இல்லை, இங்கே கழுகு கூடு எப்படி இருக்கும்? கழுகு மரங்களில்தான் கூடு கட்டும். இது மைனாவின் கூடு என்றான். அதே சமயம் கூட்டிலிருந்து கிச் கிச் என்று பலத்த சத்தம் வர ஆரம்பித்தது. கூட்டில் அமர்ந்திருந்த மைனாவின் குஞ்சுகள் கழுகை பார்த்து படபடவென்று சத்தம் எழுப்பி பயத்தில் கத்த ஆரம்பித்தன. கழுகு இப்பொழுது என்ன செய்யும் என்று நாங்கள் இருவரும் எங்கள் பார்வையை திசை திருப்பாமல் கழுகையே உற்று பார்த்து கொண்டிருந்தோம்.
கூட்டிலிருந்து சத்தம் வந்தது. அந்த சத்தம் முன்பை விட அதிகமாக இருந்தது. மைனாவின் குஞ்சுகள் மிகவும் பயந்தன. இந்த கழுகு தினமும் இங்கு வருவது போல் தெரிகிறது என்று சுதாகர் கூறினான். இறகுகளும் சதை கட்டிகளும் தரையெங்கும் சிதறி கிடப்பது ஏன் என்று இப்போது எனக்கு புரிந்தது. நிச்சயமாக கழுகு ஒவ்வொரு நாளும் கூட்டின் மீது பாய்ந்திருக்க வேண்டும். கழுகு மைனா குஞ்சுகளை தாக்கும் போது அந்த கூட்டிலிருந்து சதை துகள்களும் இரத்த துளிகளும் தரையில் விழுந்திருக்க வேண்டும். சுதாகர் சிறிது நேரம் கழுகையே பார்த்து கொண்டிருந்தான். இப்பொழுது கழுகு தென்னோலையின் மீது நடந்து கூட்டை நோக்கி மெதுவாக நகர்ந்தது. கூட்டில் அமர்ந்திருந்த மைனா குஞ்சுகள் தங்கள் இறக்கைகளை அடித்து கத்த ஆரம்பித்தன. கழுகு அமர்ந்திருப்பதைக் கண்டு மைனாவின் குஞ்சுகள் அலறிக் கொண்டிருந்தன. சுதாகர் இன்னும் அந்த கழுகையே பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து சுதாகர் கவட்டையை உயர்த்தி கழுகை நோக்கி நேரடியாக குறிவைத்தான். கழுகை குறிவைக்காதே, அது உன் மீது பாய்ந்துவிடும் என்று சுதாகரிடம் எச்சரித்தேன். ஆனால் சுதாகர் நான் சொல்வதை கேட்கவில்லை. கவன்கல்லை கழுகை நோக்கி அடிக்கத் தொடங்கினான். அவன் குறி கழுகை தாக்கவில்லை. கூழாங்கல் கூரையின் மீது மோதி கீழே விழுந்தது. கழுகு தனது பெரிய இறக்கைகளை விரித்து தலையை குனிந்து கீழே பார்த்தது. வா, இங்கிருந்து போகலாம் என்றேன் பயத்துடன். இல்லை, நாம் போய்விட்டால் இந்த கழுகு மைனா குஞ்சுகளை சாப்பிட்டுவிடும் என்று கூறினான். அவன் வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்டது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவனே கூடு உடைக்கு கவட்டை கொண்டு வந்து விட்டு இப்பொழுது மைனா குஞ்சுகள் மேல் இரக்கம் காட்டுகிறான். சுதாகர் அவசரமாக அதை என்னிடம் கொடுத்துவிட்டு தனது பக்கவாட்டிலிருந்து 5-7 கூழாங்கற்களை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்தான். நீ கழுகை கவன்கல்லால் அடித்துக்கொண்டே இரு, அதை உட்கார விடாதே, ஓடவிட்டுக் கொண்டே இரு என்று சொல்லிவிட்டு ஓடி சுவரில் இருந்த மேசையை இழுத்து தரையின் மையத்திற்கு கொண்டு வந்தான். எனக்கு கவட்டையை எப்படி அடிக்க வேண்டும் என்று கூட தெரியாது. 1 அல்லது 2 முறை நான் கவட்டையை வைத்து கூழாங்கற்களை வீசினேன். ஆனால் அதற்குள் கழுகு பொருள் உள்ள அறையின் இரண்டாவது தூணின் மீது பறந்து அமர்ந்தது. சுதாகர் மேசையை இழுத்து மைனாவின் கூட்டின் கீழ் கொண்டு வந்தான். பின்னர் உடைந்த நாற்காலியின் மேசையின் மேல் வைத்து விட்டு மேசையின் மீது ஏறி அங்கிருந்து நாற்காலியின் மேல் ஏறி நின்றான்.
அப்போது சுதாகர் தன் இரு கைகளையும் மேலே உயர்த்தி சமநிலையை நிலைநிறுத்தியபடி பலகையின் மேலிருந்து இரு கைகளாலும் கூட்டை மெதுவாக தூக்கி மெதுவாக நாற்காலியில் இருந்து இறங்கி மேசைக்கு வந்து கூட்டை பிடித்து கொண்டு குதித்தான். வா, வெளியே போகலாம் என்று சொல்லிவிட்டு கதவை நோக்கி ஓடினான். பழைய பொருட்கள் உள்ள அறையை விட்டு வெளியேறிய பிறகு நாங்கள் பழைய வாகனங்கள் நிறுத்துமிடத்திற்கு நுழைந்தோம். கழுகு இங்கு வர முடியாது என்று சுதாகர் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு உடைந்த ஒரு பெட்டியின் மீது ஏறி தூணின் மேல் கூட்டை வைத்தான். சிறிது நேரத்தில் கூட்டில் அமர்ந்திருந்த மைனாவின் குஞ்சுகள் அமைதியாகியது. நான் நினைத்தேன், இப்போது தனது கையை உயர்த்தி இரண்டு மைனா குஞ்சுகளையும் ஒரே நேரத்தில் தூக்கிச் செல்வான். அவன் அடிக்கடி செய்வது போல் தனது சட்டை பையில் போட்டு அலைவான் என்று நினைத்தேன். ஆனால் அவன் அப்படி எதுவும் செய்யவில்லை. கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா, அவைகளுக்கு தாகமாக இருக்கும். நான் அவற்றின் அலகில் துளி துளியாக தண்ணீர் ஊற்றுகிறேன் என்று அவன் கூறினான். நான் வெளியே சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்தேன். சிறிய மைனா குஞ்சுகள் இரண்டும் தங்கள் தலைகளை உயர்த்தி மூச்சிரைத்தன. சுதாகர் அவைகளின் அலகில் துளி துளியாக தண்ணீர் ஊற்றினான். குஞ்சுகளை தொடவில்லை. நானும் தொடவில்லை. இந்த குஞ்சுகளின் பெற்றோர்கள் எப்படி இங்கு வருவார்கள் என்று நான் கேட்டேன். அவைகள் இந்த சாளரம் வழியாக வரும். அவைகளே இந்த குஞ்சுகளை கண்டுபிடிக்கும் என்று கூறினான். நாங்கள் நீண்ட நேரம் அங்கு அமர்ந்திருந்தோம். கழுகு பழைய பொருட்கள் உள்ள அறைக்குள் நுழையாமல் இருக்க சாளரத்தை எப்படி மூடுவது என்று தொடர்ந்து திட்டங்களை வகுத்து கொண்டே இருந்தோம். அன்று மாலை சுதாகர் கழுகை பற்றி பேசிக்கொண்டே இருந்தான். மறுநாள் சுதாகர் என் வீட்டிற்கு வந்தபோது அவன் கையில் உண்டிகோலும் இல்லை, சட்டைப்பையில் கூழாங்கல்லும் இல்லை. சட்டைப்பை நிறைய மைனா குஞ்சுகளுக்கு உணவு இருந்தது. இருவரும் மைனாவின் குஞ்சுகள் சாப்பிடுவதையும் அவைகள் மகிழ்ச்சியாக விளையாடுவதையும் வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தோம்.